நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, ஜபத்தால் வாழ்வை வெல்வோம். ஜபத்தால் வாழ்வை வெல்வோம். ஜபம் இறைவனுக்கும் மனிதனுக்கும் இருக்கிற உறவை வளர்க்கிற ஒன்று. ஜபம் இறை மனித உறவினுடைய அடிப்படை. ஜபம் இறைவனிடத்திலே நம்முடைய தேவைகளை எடுத்துச் சொல்லுவது. கிறிஸ்தவ வாழ்வில் நாம் வேரூன்றி இருந்தாலும் நமக்கு எது ஜெபம், எப்படி ஜெபிப்பது என்கிற சந்தேகம், என்கிற ஐயப்பாடு இன்றளவுக்கும் நமக்கு தீர்ந்த பாடில்லை. எது ஜெபம் என்பதில் மிகப்பெரிய குழப்பம், எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதிலும் மிகப்பெரிய குழப்பம் இருக்கிறது. எது ஜெபம்? திரு அவை கற்றுத்தந்ததா, அல்லது வழிபாட்டு கையேடுகளில் ஜெபம் என்கிற ஒரு பகுதியிலே எழுதப்பட்டிருக்கிறதே அவைகளா என்கிற ஒரு குழப்பம். திரு அவை கற்றுத்தந்ததும் வழிபாட்டு கையேடுகளில் அச்சிடப்பட்டிருப்பதும் நம்முடைய திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள் அடங்கிய இந்த திரு அவை நாம் ஜெபிப்பதற்காக, இறைவனோடு உள்ள உறவை புதுப்பித்துக் கொள்வதாக கொள்வதற்காக நமக்கு கற்றுத்தந்தவைகள் அந்த ஜபங்கள். ஆனால் அவை மட்டும்தான் ஜபமா என்றால் நிச்சயமாக இல்லை. அதை ஜபிப்பதற்கான ஒரு வழிமுறை, ஜபிப்பதற்கான ஒரு தூண்டுதல், அவை நம்மை இறை மனித உணர்வு உறவோடு இணைக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் ஜபம் என்பது நாம் இறைவனோடு பேசுவது, இறைவனோடு உரையாடுவது, நம்முடைய மனதிலே இருக்கிற வேதனைகள், கவலைகள், துன்பங்களை இறைவனுடைய பாதத்திலே அமர்ந்து இறைவனிடத்திலே எடுத்துச் சொல்வது, பிறரிடத்திலே பகிர முடியாத நம்முடைய கஷ்டங்களை, பிறரிடத்திலே பகிர முடியாத நம்முடைய வாழ்வினுடைய மறுபக்கத்தை இறைவனுடைய சன்னதியிலே அமர்ந்து இறைவனிடத்திலே கண்ணீரோடு நம்முடைய பிரச்சனைகளை எடுத்துச் சொல்வது ஜெபம். எனவே ஜெபத்தை இப்படித்தான் ஜெபத்தினுடைய வடிவம் என்று சுருக்கிவிட முடியாது. அது நாம் கையாள்வதை பொறுத்து இருக்கிறது. எனவேதான் சொன்னேன், ஜெபம் என்பது இறைவனோடு பேசுவது, இறைவனோடு உறவை வளர்த்து கொள்வது. அதை எப்படியெல்லாம் வளர்த்து கொள்கிறோமோ அது அனைத்தும் ஜெபமாக இருக்கிறது.
ஆலயத்திலே சென்று ஜெபிப்பது மட்டும்தான் ஜெபமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆலயம் இறைவன் வாழ்கிற இல்லம். ஆலயத்தில் இறைவனுடைய பிரசன்னம் முழுமையாக இருக்கிறது. எனவே அங்கு ஜெபிப்பது முறையான ஒன்று. அங்கே சென்று ஜெபிக்கிற பொழுது இறைவனுடைய பிரசன்னத்தை, இறைவனுடைய ஆசீரை நாம் அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதிலே மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் அங்கே மட்டும் சென்று ஜெபித்தால் மட்டும்தான் ஜெபம் என்கிற எண்ணத்திலிருந்து நாம் சற்று மாறுபட்டு நம்முடைய வீட்டில் நம்முடைய குடும்ப உறுப்பினர்களோடு அமர்ந்து ஒன்றாக இறைவனுடைய சிந்தனையிலே அமர்ந்து ஜெபித்தோம் என்று சொன்னால் அது ஜெபமாகிறது. சமூகமாக ஜெபிக்கிறோம், அன்பியமாக ஜெபிக்கிறோம், குழுவாக ஜெபிக்கிறோம். இவை அனைத்துமே இறைவனுடைய பாதத்திலே ஜெபமாக மாறுகிறது. எங்கே இரண்டு மூன்று பேர் என் நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறீர்களோ அங்கே அவர்களோடு நான் இருக்கிறேன் என்கிறார். எனவே இறைவனுடைய நாமத்தின் நிமித்தம் இறைவை சிந்தனையோடு ஒரு குழுவாக அமர்ந்து ஜெபித்தோம் என்று சொன்னால் அது எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்திலே இறைவனுடைய ஆசிரியரை, அருளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளினுடைய காலையிலும் நாம் அந்த நாளுக்கான வேண்டுதலை இறைவனிடத்திலே வைக்கலாம். வேலைக்கு செல்லுகிற பொழுது ஒரு சில வினாடிகள், ஒரு சில நிமிடங்கள் இறைவனுடைய பாதத்திலே நின்று அந்த நாளுக்கான பணிகளை சிறப்பாக செய்வதற்காக நாம் ஜெபிக்கலாம். பள்ளிக்கு செல்கிற நம்முடைய பிள்ளைகளை காலையிலே பள்ளிக்கு செல்வதற்கு முன்பால் நம்முடைய வீட்டில் இருக்கிற திருஹൃதய ஆண்டவருடைய அந்த திருவுருவ படத்திற்கு முன்னால் நின்று ஒரு சில நிமிடங்கள் நல்ல கல்வியை கேட்டு, நல்ல உடல்நலத்தை கேட்டு ஜெபித்து விட்டு செல்ல நாம் பழக்கினோம் என்று சொன்னால் ஜெப உணர்வு நம்முடைய பிள்ளைகளிடத்திலே மேலும். எனவே ஜெபிப்பதற்கு நாம் நம்மோடு இருக்கிறவர்களை தூண்ட வேண்டும், நாமும் ஜெபிப்பதற்கு முன் வர வேண்டும். மாலை நேரத்திலே அந்த நாளுக்கான பணிகளை எல்லாம் சிறப்பாக செய்து முடித்ததற்காக, அந்த நாளிலே செய்த சந்தித்த வெற்றிகள் அல்லது தோல்விகளாக இருக்கலாம், சந்தித்த பிரச்சனைகளாக இருக்கலாம், அத்தனையும் இறைவனுடைய பாதத்திலே நினைவிற்கு கொண்டு வந்து அவற்றிற்காக இறைவனிடத்திலே நன்றி சொல்லலாம். தவறுகள் செய்திருந்தால் அதற்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை வேண்டலாம். அது ஜெபமாக மாறுகிறது. நற்கருணைநாதருடைய முன்னிலையிலே எல்லா ஆலயங்களிலும் இப்போது தியான இல்லம் என்று ஒன்று வைத்திருக்கிறார். தியானத்திற்கென்று ஒரு தனி இடம் வைத்திருக்கிறார். எனவே நாம் ஓய்வாக இருக்கிற நேரத்திலே அங்கே சென்று அந்த நற்கருணைநாதருடைய பிரசன்னத்திலே அமர்ந்து நம்முடைய உள்ளத்தை திறந்து இறைவனிடத்திலே நாம் பேசலாம். அது ஜெபமாக மாறுகிறது. வெளியூருக்கு பயணங்கள் செல்கிறோம். அந்த பயணம் சிறப்பாக அமைவதற்காக சில நிமிடங்கள் இறைவனுடைய முன்னிலையில் நின்று ஜெபித்து விட்டு நம்முடைய பயணத்தை தொடங்கினோம் என்று சொன்னால் அந்த பயணத்தில் வருகிற இடையூறுகள், ஆபத்துகள் நம்மை விட்டு அகன்று போகும். ஆனால் இன்றைய சூழலிலே நாம் ஜெபிக்க வேண்டிய சூழல்களெல்லாம் மறந்துவிட்டு நாம் எதற்காக ஜெபிக்கிறோம்? நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிக்கிறோம். பொது நலனுக்காக ஜெபிப்பதில்லை. பிறர் மீது பகைமையை வைத்துவிட்டு நமக்காக ஜெபிக்கிறோம். ஒரு ஆன்மீக ஒன்றிப்பு இல்லாமல் ஜெபிக்கிறோம். கடமைக்காக ஜெபிக்கிறோம். ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலை ஜெபித்த காலம் மாறி நேரமின்மையால் அதை பத்து மணி ஜெபமாலையாக சுருக்கி கொண்டிருக்கிறோம். இந்த ஜெபத்தை சுருக்க சுருக்க நமக்கும் இறைவனுக்குள்ள உறவிலே இடைவெளி அதிகமாகி கொண்டே செல்லும். எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை இயேசு நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். நீங்கள் ஜெபிக்கிற பொழுது வெளிவேடக்காரரை போல ஜெபிக்காமல் உங்களுடைய உள்ளறைக்கு சென்று கதவை தாளிட்டு கொண்டு மறைவாக இருக்கிற உங்களுடைய விண்ணக தந்தையை நோக்கி ஜெபியுங்கள் என்று சொல்லுகிறார். என்னுடைய எனவே நம்முடைய ஜெபம் வெளிவேடக்காரரை போலல்லாமல் இறைவனிடத்திலே நம்முடைய ஜெபம் சென்று சேர்வதாக இருக்க வேண்டும். இயேசுவும் ஜெபிக்கிறார். திருமுழுக்கு ஜெபி பெறுகிற பொழுது விண்ணக தந்தையை நோக்கி ஜெபிக்கிறார். தூய ஆவி இறங்கி வருகிறார். இவரே என் அன்பார்ந்த மகன், இவரை கண்டு நான் பூரிப்படைகிறேன் என்று விண்ணகத்திலே இருந்து குரல் கேட்கிறது. கைது செய்யப்படுவதற்கு முன்னால் கெத்செமனி தோட்டத்திலே தான் அனுபவிக்க இருக்கிற பாடுகளை நினைத்து மனமுருகி ஜெபிக்கிறார். சிலுவையிலே உயிர் விடுகிற அந்த கடைசி நேரத்திலே கூட தன்னை சிலுவையிலே அறைந்தவர்களுக்காக, தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று ஜெபிக்கிறார். ஜெபித்த அந்த இயேசு நம்மையும் ஜெபிக்க சொல்லுகிறார். ஜெப உணர்வோடு வாழ்வை முன்னெடுக்க சொல்கிறார். எனவே ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அதற்கான நாட்களாக ஜெபத்தில் நம்மை அதிகமாக ஈடுபடுத்துகிற ஒரு காலமாக இந்த தவக்காலம் அமையட்டும். இதுவரை ஜெபிக்காமல் இருந்தால், இதுவரை ஜெபத்தை கட கடமைக்காக மட்டுமே செய்திருந்தால் அதற்காக மனம் வருந்துவோம். ஜெபிக்கிற மனநிலையை நாம் வளர்த்து கொள்வோம். அதற்காக இறைவனிடத்திலே வரம் வேண்டுவோம். ஜெபித்து அந்த ஜெபத்தின் மூலமாக இறைவனுக்கும் நமக்கும்.